வேதாகமத்தின் முடிவுக்கு நீங்க வரும்போது இருபத்தி ஓரு நிருபங்கள் இருக்கின்றன. இவைகள் பண்டைய ரோம பேரரசு முழுவதும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களுடைய கூட்டத்தாருக்கு எழுதப்பட்டது.
நிரூபங்களா? நான் யாரோ ஒருவருடைய கடிதத்தை படிப்பதைப் போலவா?
ஆமா, இந்த நிருபங்கள் அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டவை. அதாவது தம்முடைய ராஜ்யத்தை பற்றிய நற்செய்தியை பரப்புவதற்காக இயேசு கிறிஸ்துவால் நியமிக்கப்பட்டவர்கள். மேலும் அவர்கள் ரோம சாம்ராஜ்யத்தில் வெவ்வேறு நகரங்களில் வாழ்கின்ற இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஜனங்களுக்கு எழுதினாங்க. இந்த நிருபங்கள் எல்லாம் உரைநடை சொற்பொழிவு என்ற பாணியில் எழுதப்பட்டவைகள்.
இப்போ நான் எனக்கு எழுதப்படாத ஒரு கடிதத்தை படிக்கிறேன் என்றால் அங்கே கணிக்கப்படக்கூடிய ஆனா சொல்லப்படாத நிறைய பின்னணி தகவல்கள் இருக்கலாம்.
ஆமா, உண்மைதான். வேதாகமத்தில் இருக்கிற நிருபங்களும் அதே போலதான், வித்தியாசமானவைகள் கிடையாது.
சரி, அப்போ இந்த புதிய ஏற்பாட்டு நிருபங்களை வரலாற்று சூழலில் படிப்பது எப்படி என்பதை பத்தி பேசலாம்.
புதிய ஏற்பாட்டு நிருபங்களை படிக்கும்போது மூன்று நிலை வரலாற்று சூழல்கள் அங்கே இருப்பதை நாம மனதில் கொள்ள வேண்டும். முதலாவது, எல்லா நிருபங்களும் வேதாகமத்தின் பெரிய கதைக்களத்தோடு எப்படி பொருந்துகின்றன என்பதை பார்க்க வேண்டும்.
சரி, அதனால இந்த வரலாறானது தேவன் தாம் உண்டாக்கினவைகளை அவரோடு இணைந்து ஆளுவதற்காக மனித இனத்தை தமக்கு துணையாக உருவாக்குவதிலிருந்து ஆரம்பமாகுது. ஆனா நாம நம்முடைய சுய இஷ்டத்தின்படி ஆள முடிவு செய்கிறோம். இது நம்மை வன்முறை, சிறைப்படுதல் மற்றும் மரணத்திற்கு நேராக கொண்டு செல்லுது.
ஆனா மனித இனத்திற்கான தேவனுடைய தரிசனத்தை புதுப்பிக்க ஆபிரகாம் என்ற நபருக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினாரு. ஆபிரகாம் மற்றும் அவருடைய சந்ததியினர் மூலமா ஜீவனும் ஆசீர்வாதமும் எல்லா தேசங்களுக்கும் பரவும்.
அதோடு தம்முடைய ஜீவன், மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலமா அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி தாம் வந்ததாக இயேசு சொன்னாரு.
சரி, அதனால அப்போஸ்தலர்கள் தங்களை தாங்களே பறைசாற்றுபவர்களாக கருதி இயேசு கிறிஸ்துவில் தேவனுடைய ராஜ்யத்தின் வருகையை அறிவித்தாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியிலுள்ள தேவாலயங்களுக்கு நற்செய்தியை பற்றி அவர் எழுதிய போது, உலகத்தின் உன்னதமான ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவிடம் விசுவாசத்தை காண்பிக்கும்படி எல்லா தேசத்து ஜனங்களையும் வரவழைப்பதே தன்னுடைய பணி என்று சொன்னாரு.
ரோம பேரரசின் தலைநகரில் வசிக்கும் ஜனங்களுக்கு இதை சொல்லுவது ஒரு பெரிய காரியமாகும். ஏனென்றால் இவர்களுடைய விசுவாசம் ராயனுக்கு தான் இருக்க வேண்டும்.
ஆமா, நீங்க பாத்தீங்கன்னா அது புதிய ஏற்பாட்டு நிருபங்களை புரிந்து கொள்வதற்கான இரண்டாவது முக்கியமான சூழலுக்கு நம்மை கொண்டு வருது. அதாவது முதலாம் நூற்றாண்டில் ரோம பேரரசின் கலாச்சாரம்.
ரோம் நகரம் மத்திய தரைக்கடலை சுற்றியுள்ள பகுதிகளை ஆண்டது.
மேலும் அவர்கள் தங்களுடைய எதிரிகளை ஜெயித்து அடிமைப்படுத்தி பேரரசாக ஆட்சி செய்தாங்க. அதுக்கப்புறம் அதிகமான வரிகளை விதித்தாங்க. பேரரசும் அவருடைய சிறிய வட்டாரமும் எல்லா அதிகாரங்களையும் செல்வங்களையும் கட்டுப்படுத்தினாங்க.
அதோடு சமூக சீரமைப்பை அச்சுறுத்தும் ஜனங்களை எப்படி கையாளுவது என்பது அவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
பெரும்பாலான ஜனங்கள் அதிக பணம் மற்றும் வாழ்க்கை குறித்ததான நிச்சயமில்லாமல் வாழ்ந்தாங்க.
ரோம கலாச்சாரம் ரொம்பவும் தெளிவான படிநிலையை கொண்டிருந்தது. பணம் மற்றும் கல்வியை பெற்றிருந்த முக்கியமான குடும்பங்களை சேர்ந்த ஆண்கள் சமுதாயத்தில் முன்னேற முடிந்தது. ஆனா பெண்கள், அடிமைகள், குழந்தைகள் மற்றும் ஏழைகள் எப்பொழுதுமே பாதகமானவர்களாகவும் தாழ்ந்தவர்களாகவுமே நடத்தப்பட்டாங்க.
ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிய ஜனக்கூட்டத்தில் எல்லோரும் அன்பாகவும் கண்ணியத்தோடும் நடத்தப்பட்டாங்க.
ஆமா, ரோமர்களுடைய வாழ்க்கையில உயர்ந்த அந்தஸ்தை உடையவர்கள் அவர்களை விட தாழ்ந்தவர்களோடு பழகுவதை நீங்க கேள்விப்படவே முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் எல்லோருக்கும் தம்முடைய அன்பாகிய பரிசை கொடுத்தார் என்று அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க.
அதனால அந்த சூழலில் இந்த நிருபங்கள் கலாச்சாரத்திற்கு எதிரானவைகளாக இருந்தன. அவைகள் ஜனங்களுக்கிடையே இருந்த தடைகளை உடைத்தன.
ஆமா, அதனால இது சூழலின் கடைசி நிலைக்கு நம்மை கொண்டு வருது. அது என்னன்னா, ஒவ்வொரு நிருபத்தின் சூழ்நிலையை நாம் பார்ப்பது.
ஒரு நகரத்தில் இருந்த தேவாலயத்தின் குறிப்பிட்ட பிரச்சனைகளே நிருபத்தை எழுத தூண்டியது என்று நீங்க சொல்றீங்களா?
ஆமா, உதாரணமாக ரோமாபுரியிலுள்ள கிறிஸ்தவர்களுக்கு பவுல் எழுதிய நிருபத்தில் இருப்பதைப் போலவே இந்த நிருபத்தை படித்து எல்லா முக்கியமான இறையியல் கருத்துக்கள் மீதும் கவனம் செலுத்திய பின் ஏன் இந்த நிருபத்தை எழுதினார் என்பதை கவனிக்காமல் இருந்துவிடக்கூடும்.
அவர் ஏன் அதை எழுதினாரு?
நீங்க பாத்தீங்கன்னா நிருபத்தின் கடைசியில் யூதருடைய உணவு சட்டங்களும் பரிசுத்த நாட்களும் யூதர்களுக்கும் இயேசுவை பின்பற்றிய யூதர் அல்லாதவர்களுக்கும் இடையே எப்படி இது சர்ச்சைக்குரியதாக மாறியது என்பதை பத்தி அவர் பேசுறாரு.
இது தேவாலயத்துல பிரிவினைகளை உண்டாக்கியது.
அதோடு நீங்க கவனமா படிச்சா சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்திலிருந்த சில கிறிஸ்தவர்கள் இயேசுவை பின்பற்றும் யூத சீஷர்களை இழிவா நடத்தினாங்க என்பதை நீங்க பார்க்கலாம்.
மேலும் யூத கிறிஸ்தவர்கள் இயேசுவை பின்பற்றும் யூதர் அல்லாதவர்களை இரண்டாம் நிலை மக்கள் என்று அவமதித்தாங்க.
உண்மை. அதனால இந்த நிருபத்தின் முதல் பகுதியில் இருக்கிற கருத்துக்கள் மற்றும் இறையியல் கொள்கைகள் அனைத்தும் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ரோம கிறிஸ்தவர்களுக்கு கலாச்சாரம், இறையியல் மற்றும் சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் பெரிய வேறுபாடுகள் இருப்பதை பவுலே ஒப்புக்கொள்கிறார். ஆனா அவர்கள் தங்களுடைய தேவாலயத்தின் உண்மையான மையமாக இருக்கும் இயேசு கிறிஸ்துவின் மீதான விசுவாசத்தினால் ஒன்றுபட்டு இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
ஓ, அருமை! ஆனா அந்த கடிதம் யாரோ ஒருவருக்கு எழுதப்பட்டிருந்தா அதிலிருந்து நான் என்ன பெற்றுக்கொள்ள முடியும்? அதாவது நான் பண்டைய ரோமாபுரியில் இப்போ வாழலையே.
சரி, இந்த நிருபங்கள்ல அப்போஸ்தலர்கள் தங்களுடைய முதலாம் நூற்றாண்டு கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை கொண்டு சவால் விடுவதும் மாற்றுவதையும் நாம பார்க்கிறோம். அவைகளை பார்ப்பதன் மூலமா அதே நற்செய்தி நம்முடைய கலாச்சாரத்தையும் எப்படி மாற்றும் என்பதை பற்றிய ஞானத்தை நாம பெறுகிறோம். இப்ப புதிய ஏற்பாட்டு நிருபங்களை படிப்பதில் இன்னும் ஒரு பயனுள்ள காரியம் இருக்கு. அது இந்த நிருபங்களில் தொடக்கத்திலிருந்து அதன் கடைசி வரைக்கும் உள்ள சிந்தனை ஓட்டத்தை எப்படி பின்பற்றுவது என்பதை கற்றுக்கொள்வதாகும். அதைத்தான் நாம அடுத்ததா பார்க்க போறோம்.